Hello friends, welcome to Annam Aakaram kitchen. Friends, நம்ம இன்றைக்கி டேஸ்டான Ulunthu vadai recipe தாங்க பார்க்க போகிறோம். இதில் சொல்கிற சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும், நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குங்க, உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும், எண்ணெயும் அதிகமாக குடிக்காது. இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ இதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு கப்பால் அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு ரெண்டு தடவை வந்து தண்ணி சேர்த்து நல்லா அலசி எடுத்துக்கலாம். அலசினதுக்கப்புறமா இது கூட தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கலாங்க. இதை வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. உளுந்து வந்து நம்மளுக்கு நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் வந்து மிக்சியில் தாங்க அரைச்சி எடுக்க போகிறேன். மிக்சியில் சேர்த்துறதுக்கு முன்னாடி நல்லா வந்து கழுவி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு ஒட்டாமல் வரும். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு தண்ணி அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு மூணுலேருந்து நாலு தடவை சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் மாவு வந்து நம்மளுக்கு கொஞ்சம் வந்து புசு புசுன்னு வருங்க. நீங்கள் கிரைண்டரில் கூட சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை அரைச்சி ஒரு ரெண்டு மூணு பேட்சை போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம வேறு ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். தண்ணியாக இருக்கக்கூடாதுங்க, நல்லா வந்து கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும் நம்மளுக்கு. இப்போ இதை சேர்த்துட்டு இன்னொரு பேட்சாக போட்டு நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டாவது பேட்சையும் நம்ம வந்து சேர்த்துடலாம். இப்போ இதை சேர்த்துட்டு இப்போ நம்மளுக்கு முக்கியமான ஒரு இடம்னா பார்த்திங்கன்னா இந்த மாவு வந்து இந்த மாதிரி அடித்து எடுத்துக்கணும். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி அடித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா ஏர் பபிள்ஸ் ஃபார்ம் ஆகி உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்குங்க. நம்ம கைகளால் ஆட்டி எடுப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரியே நம்மளுக்கு வந்து மாவு வந்து நல்லா புசு புசுன்னு இருக்கும். நல்லா அடிச்சு எடுத்ததுக்கப்புறமா இது கூட தேவையான மற்ற பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. பொடியாக கட் பண்ண இஞ்சி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து நான் அதிகமாக சேர்க்கலைங்க, ஒரு அரை வெங்காயம் பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். கொத்தமல்லி இலையை சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. இது வேணும்னா நீங்கள் ஒன்றா ரெண்டாக உடச்சிட்டு கூட சேர்த்துக்கலாம். சின்ன குழிக்கரண்டி அளவு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்து கலந்து எடுத்துக்கலாம். மாவு வந்து நல்லா அடித்து எடுத்ததுக்கப்புறமா எண்ணெய் வந்து அடுப்பில் வச்சுட்டு அதுக்கப்புறமா மற்ற பொருள் சேர்த்திங்கன்னா நம்மளுக்கு சுட்டு எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துனதுக்கப்புறம் தண்ணி விட்டு வருங்க. அதனால் வந்து உடனடியாக போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். நல்லா கலந்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு பவுலில் வந்து தண்ணி வச்சுக்கோங்க. கையை வந்து நனைச்சிட்டு நீங்கள் வந்து எடுத்து சேர்த்திங்கன்னா ஈஸியாக நம்மளுக்கு வந்து வடை வந்து விழுகும்.
ஒரு ஒரு இதுக்கும் கையை நனைச்சிட்டு வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி சென்டரில் வந்து ஹோல்ஸ் போட்டு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். புதுசாக இப்போ தான் நீங்கள் செய்கிறீங்கன்னா எண்ணெயில் போட்டு பொரிக்கும்போது பார்த்து சேருங்க, எண்ணெய் வந்து தெறிக்கும். அடுத்த இதுக்கும் நம்ம வந்து தண்ணியில் வந்து நனைச்சிட்டு நம்ம வந்து எடுத்து சேர்த்துக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு ஈஸியாக வந்து விழுகும். பாருங்கள், இந்த மாதிரி ஃபஸ்ட் டைம் போடும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குங்க, அப்புறம் வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம சுட்டு எடுத்துடலாம். எண்ணெய் வந்து காஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம வந்து இதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சேர்க்கும் போது பார்த்து சேர்த்துக்கோங்க. இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு சைடு நல்லா செவந்ததும் இன்னொரு சைடு வந்து நம்ம திருப்பி விட்டுக்கலாம். கண்டிப்பாக இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். கடைகளில் சாப்பிட்ற மாதிரியே உளுந்து வடை டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு சைடும் நல்லா செவந்து வந்ததும் இதை வந்து எடுத்துடலாங்க. நீங்களும் மறக்காமல் இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.